மக்களே வணக்கம். ஸோ இந்த வீடியோல வந்து நேற்று தான் ஒரு மிகப்பெரிய தகவல் வந்து நமக்கு தெரிஞ்சுது. என்ன அப்படின்னா, பொதுவா இப்போ இலங்கை யாழ்ப்பாணம், ஸோ யாழ்ப்பாணத்துல பிறந்து வெளிநாடுகள்ல இருக்கின்ற பல உறவுகள், இலங்கை உறவுகள் பல பேர் வந்து இப்ப Losliya மேம் அவர்கள், Janany மேம் அவர்கள், தர்ஷன் தர்ஷன் அவர்கள், கில்மிசா அவர்கள், இப்படியான நபர்களுக்கு நாடுகள் தாண்டி இரவும் பகலுமா அவங்களுடைய சப்போர்ட் கொடுத்தது, அவங்கள ரசித்தது, இதெல்லாமே தெரியும். நேத்து வந்து எனக்கு இன்னொரு மிகப்பெரிய ஒரு உண்மை வந்து சில சகோதரிகளோட பேசக்குள்ள, கனடால இருக்கக்குள்ள, கனடால இருக்கிறவங்க, டொரண்டோ, அப்புறம் லண்டன்ல இருக்கிற சகோதரிகள், உறவுகள், ஸோ அவங்க கூட இருக்கக்குள்ள என்ன அப்படின்னா, Prajin அவர்கள், Sandra மேம் அவர்கள், Prajin சார் அவர்களுக்கும் Sandra மேமுக்கும் எக்கச்சக்கமான ரசிகர்கள். சொல்ல போன ஒரு சகோதரி சொல்லியிருப்பாங்க, நான் இதை முதலும் சொல்லியிருப்பேன், ஆனா அது வேற சகோதரி. அவங்க வந்து ஒரு பதினாலு பதினெட்டு வருடங்களுக்கு முதல் கல்யாணம் ஆயிடுச்சு. அப்ப கல்யாணம் ஆகிக்குள்ள அவங்களோட வீட்டை சொன்னது என்ன, பிரஜினை போல எனக்கு ஒரு ஹஸ்பண்ட் வேணும், அப்போ அவர் வந்து வேற லெவல் பீக்கில் இருப்பாரு, ஸோ அவங்களுடைய அக்காவும் அதே மாதிரி தான் அப்படின்ற ரீதியில சொல்லியிருந்தாங்க. இப்ப கூட Prajin அவர்கள் பிக் பாஸ்ல பிடிச்சது ஸோ அப்படின்னு நிறைய விடயங்கள் சொன்னாங்க. அது ஒருத்தருங்கள ரெண்டு பேர்ல கிட்டத்தட்ட எனக்கு நேற்று மட்டுமே ஒரு இருபத்தஞ்சு பேர் Prajin அவர்கள், Sandra மேம் அவர்கள், அந்த ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை எவ்வளவு தூரம் ஃபேன்ஸாக அவங்க இருக்கிறாங்க இவங்களுக்கு அப்படி என்பது நேற்று தான் நம்மளால அறிய முடிஞ்சது. ஏன்னா நேற்று தான் அவங்களுடைய படம் Prajin சார் அவர்களும் நம்ம Janany மேம் அவர்களும் நடிக்கிற ஊருக்கு ரெண்டு ஊதாரி படத்தோட பூஜை பண்ணப்பட்டது. அப்போ அதை பற்றி சோஷியல் மீடியா ஃபுல்லாக நேற்று அதுதான் டாக் ட்ரெண்டிங்கு. ஸோ அப்போ அதன் மூலம் பல பேர் அதை பற்றி பேசக்குள்ள, நான் வாட்ஸ்அப் குரூப்பில், ஃபேஸ்புக் குரூப்பில், இன்ஸ்டாகிராம் குரூப்பில் இருக்கக்குள்ள நண்பர்கள் பல பேர் அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புறதா இருக்கட்டும், இப்போ நம்ம கூட பேசுகிற வெளிநாட்டு உறவுகள், கனடாவில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் சொன்னதை வச்சு தான் நமக்கு தெரிஞ்சு இப்படி எக்கச்சக்கமான பேர் இவங்களுக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னு. அதாவது கிட்டத்தட்ட இவங்களுடைய கம்பேக், Prajin சார் அவர்களுடைய Sandra மேம் அவர்களுடைய கம்பேக்குக்கு, அவங்களுடைய எழுச்சிக்கு வந்து இவ்வளவு உறவுகள் வெயிட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? சிறப்பு. நல்ல காலம் தொடங்கிச்சுன்னா எல்லாம் நல்ல செய்தியா வரும் அப்படின்வாங்க. இப்போ அவங்களுக்கு நல்ல காலம், எல்லாம் நல்லதா நடக்கும். ஓகே, இந்த வீடியோல நம்ம பேச போற விடயம் நம்மளுடைய Janany மேம் அவர்கள், Prajin சார் அவர்கள், Sandra மேம் அவர்கள், இவங்களுக்கு கனடால நடந்த சம்பவம். சரிங்களா? இது ஒரு விடயம். ரெண்டாவது வந்து Kavin அண்ட் Losliya. Kavin அண்ணா அப்புறம் Losliya மேம் அவர்கள் பிக் பாஸ் சீசன் த்ரீ டைம்ல ஸோ ஒரு ஒரு இதொன்று அவங்களுக்குள்ள கவிலியா அப்படின்ற இதில் ஒரு இதொன்று கிரியேட் பண்ணப்பட்டது ரசிகர்களால் ரசிகர்களால மட்டும். அவங்களுக்குள்ள எதுவுமே வந்து இல்லை. நான் அப்போவே நான் அதை சொல்லிட்டேன். சரிங்களா? சீசன் ஃபோர் ரிவ்யூ டைம்லேயே நான் அதை சொல்லிட்டேன். கவிலியா அப்படின்றது அது வந்து ஃபேன்ஸ் கிரியேட் பண்ணது, டிவி அது ஒரு ப்ரொமோஷனுக்காக பண்ணது, ஒரு ப்ரொமோ போட்டுட்டு பாட்டை போட்டுட்டு இல்லாத ஒன்று இருக்கிற மாதிரி பண்ணது அப்படின்னு. ஸோ வெளியில வந்தோன்னா அவங்களுக்கு அவ்வளவு தூரம் கிரேஸு. கவிலியாவுக்கு இருந்த ஒரு ஃபேன் பேஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு வேற யாருக்குமே இல்லை. அதுக்கப்புறம் அப்படின்னா அமீர் பாவனி. சரியா? ஸோ பட் இவங்க தான் டாப். யாரை உதாரணம் எடுத்தாலும் கவிலியா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் அது வந்து ஒரு ரசிகர்களாலும் டிவியாலும் கிரியேட் பண்ணப்பட்ட ஒண்ணு. ஆனா வெளியில வந்தோன்னே அவ்வளவு தூரம் கிரேஸ். அவங்க நினைச்சிருந்தா சரி இவ்வளவு தூரம் மார்க்கெட்டிங் இருக்கு, மார்க்கெட் இருக்கு, கிரேஸ் இருக்கு, ரசிகர்கள் குரல் கொடுக்குறாங்க, யூஸ் பண்ணிக்குவோம் அப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா ரெண்டு பேருமே அதை தொடையில, மக்களை ஏமாத்த நினைக்கல, தங்களை ஏமாத்த நினைக்கல. ஸோ ஒரு போலியான விடயத்தை வச்சு காசு உழைக்கணும், ஃபெமி உழைக்கணும்னு நினைக்கல. தங்களோட உழைப்பை மட்டும்தான் அவங்க வந்து நம்பினார்கள், உண்மையா இருந்தார்கள் அவங்களோட ரசிகர்களுக்கு. சரியா? ஸோ அப்ப இப்ப வந்து கவிலியாவை அந்த டைம்ல கொண்டாடினவர்கள் நிறைய பேர், முக்கியமா பத்திரிகை நண்பர்கள் வந்து சில ஆர்டிக்கலை வந்து எழுதியிருந்தாங்க. அதுல விஜே பார்வதியிடம் செருப்படி கேள்விகள் கேட்டிருந்தாங்க, செருப்படி கேள்விகள் கொடுத்திருந்தாங்க. ஒரு யாருக்கு தாமா நீ உண்மையா இருக்க போற, உன்னோட ஃபெமிக்காக எவ்வளவு கேவலமா இல்லாத ஒரு காதலை ஒரு இருக்கிற மாதிரி வெளியில வந்ததுக்கு அப்புறம் ரெட் கார்ட்டை வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் திருந்தாம பண்றியே, எப்பதான் நீ திருந்துவ அப்படின்றதுல பல பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சரிங்களா? அதை பற்றி பார்த்துடலாம். இந்த ரெண்டு விடயங்களும் இந்த காணொலியில பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கேள்வி இருந்தா கேளுங்க, அதை பத்தியும் பார்க்கலாம், பேசலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Janany மேம் அவர்கள், Prajin சார் அவர்கள், Sandra மேம் அவர்கள், இவங்களுக்கு கனடாவில் நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து அவங்களுடைய படத்தோட பூஜை. அதுலயும் வந்து Janany மேமுக்கு ஆல்ரெடி டொரண்டோ ஃபுல்லா Janany ரசிகர்கள், Janany வெறியர்கள் இருக்காங்க. அது பிக் பாஸ் சிக்ஸ் தமிழ்ல இந்த சேனல்ல நீங்க Janany மேமுக்கு நான் ரிவ்யூ பண்ண பாத்தீங்கன்னாலே தெரியும். நான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு வீடியோ போட்டாலே காலை அஞ்சு மணிக்குள்ள ஐயாயிரம் ஆறாயிரம் வியூ வந்துடும். சரியா? இப்படி எந்த பெரிய சேனலுக்கு கூட வராது. நைட்டு பன்னெண்டு மணிக்கு வீடியோ போட்டு அது நைட்டு வந்து ஏசியால தூங்குற டைம் எந்த நாடா இருந்தாலும். ஆனா நைட்டு பன்னெண்டு மணிக்கு வீடியோ போட்டு காலையில் அஞ்சு மணிக்கு பார்க்கக்குள்ள ஆறாயிரம் ஏழாயிரம் வியூ வந்து இருக்கும். ஸோ அது வந்து Janany மேம் அவர்களுக்கு மட்டும்தான் அப்படி நடந்துச்சு. அந்த அளவுக்கு வெறியர்கள், வெளிநாட்டு ரசிகர்கள் Janany மேமுக்கு இருக்காங்க, யூகேயும் சரி கனடாவும் சரி. சரியா? ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள அங்க வந்து Janany மேமோட படங்களோட அப்டேட்டா இருக்கட்டும், அவங்கள பத்தி ஏதாவது ஒரு நல்ல விடயம் வந்தாலும் சரி, ஏதோ தங்க வீட்டு பிள்ளை மாதிரி கொண்டாட ஒரு கூட்டமே இருக்கு, குடும்பமே இருக்கு, மக்களே இருக்காங்க. ஸோ அப்ப அந்த மக்கள் வந்து இவங்களுடைய ஒரு புதுப்படம் வருது அப்படின்னு வந்து சமீபமா ஒரு டோக்கன் போய் கொண்டு வந்தது பார்க்க முடிஞ்சுது. அதுலயும் அவங்களுக்கு Prajin சாரையும் பிடிக்கும், Sandra மேமையும் பிடிக்கும். ஒரு டைம் வந்து இன்ஸ்பிரேஷன், அதாவது சில சகோதரிகள் போட்டிருந்தாங்க, நாங்க வந்து பிரஜினை போல ஒரு கணவர் வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், வீட்டையும் அப்படி சொல்லித்தான் கல்யாணம் பண்ணோம். அதற்கப்புறம் Prajin Sandra அவர்களுடைய புகைப்படங்கள், ஆரம்ப காலத்துல புகைப்படங்களை பார்க்கக்குள்ள, பிள்ளைகளை பார்க்கக்குள்ள இப்படித்தான் குடும்பத்தை கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னு அது அப்படியே கண்டினியூ ஆயிருக்கு அந்த வெறி, அவங்க அந்த ஒரு ஃபேன்ஸ். அப்ப இங்க ஒரு பக்கம் Janany மேம் அவர்கள், Prajin சார் அவர்கள், சோ அப்ப அவங்களுடைய கொண்டாட்டம் அங்க மூணு பேருமே நிற்கிறாங்க.
Sandra ma'am, Prajin sir, Janani ma'am புது படத்தோட அப்டேட் அன்னைக்குள்ள கோயில்களில் போய் வந்து தேங்காய்கள் உடைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரத்த சொந்தமும் இல்லை, நேரில் பார்க்கல, பேசல, ஒரு டிவியில பார்த்தாங்க, ஒரு ஷோல பார்த்தாங்க, பிடிச்சுது. ஆனா தங்க வீட்டு பிள்ளை மாதிரி, ஆ தங்க வீட்டு ஒரு சொந்தம் மாதிரி கொண்டாடுறாங்கல்ல, இதுதான் நம்ம மக்கள். ஸோ அப்போ யாழ்ப்பாண உறவுகள் கனடால இப்படி இவங்களுடைய படம் நல்லா வரணும் அப்படின்னு பண்ண அந்த அர்ச்சனைகள் சிறப்பாக இருந்தது. அது வந்து ஒரு சகோதரி தான் முகப்பூத்ததில் போட்டிருந்தாங்க, சிறப்பு, சரிங்களா? ஸோ இப்படி வந்து Sandra அவர்கள், Prajin அவர்கள், Janany அவர்கள் அவங்களை வந்து கனடா கனடால உறவுகள் கொண்டாடி கொண்டிருக்காங்க, சரிங்களா? அவங்க பிரபலம் இல்லாதபடியா இது பல பேருக்கு தெரிய வராது. இப்ப நம்ம பேசினதுக்கு அப்புறம் மேபி சில பேர் வந்து அதை தேடி பார்த்து அதை பற்றியும் பேசுவார்கள். சிறப்பு. இது ஒரு விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Kavin அண்ட் லாஸ்லி அவர்கள் உதாரணம். அதாவது அவங்க அந்த கவிலியான்றது ஒரு மாயம், மாயை, அது வந்து ஒரு மார்க்கெட்டிங்குக்காக கிரியேட் பண்ணப்பட்டது, அது ரசிகர்களால கிரியேட் பண்ணப்பட்டது. தூண்டுதல் கொடுத்தது வந்து டிவி சைட்ல இருந்து ஒரு ப்ரொமோ போட்டு ஒரு பாட்டை போட்டு இல்லாத ஒண்ணு இருக்கிற மாதிரி பண்ணி அதை பேசி பேசியே பெருசாக்கி அது எக்கச்சக்கம் கவிலியான்றது ஒரு பிராண்டாவே ஆயிட்டு. வெளியில வந்ததுக்கு அப்புறம் இவங்க நினைச்சிருந்தா அதை யூஸ் பண்ணி கோடி கோடியா உழைச்சிருக்கலாம். எக்கச்சக்கம் படங்களே எக்கச்சக்கமா வந்திருக்கு. Losliya மேம்க்கு எக்கச்சக்கமா வந்தது. பட் இவங்க ரெண்டு பேரை வச்சு எக்கச்சக்கமா படங்கள் எடுக்க எவ்வளோ பேர் ரெடியா இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் இருந்தது. பட் இல்லாத ஒண்ணு இருக்குன்னு சொல்லியோ அப்பாவி ரசிகர்கள் விரும்பவில்லை.
நல்ல உள்ளங்களும்.
ஸோ அவங்க உண்மையா இருந்தாங்க, மனசாட்சிக்கு உண்மையா இருந்தாங்க, மக்களுக்கு உண்மையா இருந்தாங்க, தொழிலுக்கு உண்மையா இருந்தாங்க. ஸோ அதனால அந்த ஒரு கவிலியா அப்படின்றதே அவங்க தொடையில. எக்கச்சக்கமான ஃபங்க்ஷன், கடை திறப்பு விழாக்கள், நிகழ்ச்சிகள், படங்கள், விளம்பரங்கள். நீங்க வந்து ஒரு விளம்பரத்துக்கு ரெண்டு பேரும் மாடலா பண்றீங்களா அப்படின்னு எவ்வளவு நெச்சிருந்தா நீங்க அவங்க எங்கேயோ போயிருக்கலாம். இப்ப நல்லா இருக்காங்க, இதை விட ஒரு பத்து மடங்கு மேல போயிருக்கலாம். பட் அவங்க தொடையில, மக்களை ஏமாத்தணும்னு நினைக்கல. ஆனா இங்க விஜே பார்வதி என்றது ஒரு நபருக்கு பிக் பாஸ்ல இருக்கக்கூடிய ஆதரவு இல்லை, மக்கள் மத்தியில் ஆதரவு இல்லை. ஜஸ்ட் ஒரு பொய்யான ஒரு பிம்பம், ஒரு பயங்கரமான பல லட்சங்கள், நாற்பது ஐம்பது லட்சங்களை கொடுத்து பிஆர் டீம்கிட்ட கொடுத்து இல்லாத மார்க்கெட்டை இருக்கிற மாதிரி மக்கள்கிட்ட திணிச்சு ஒரு நூறு பேரை கூவ வச்சு அந்த நூறு பேர்ல ஒரு பத்து பேர் அப்பாவி பேர் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த பார்வதிக்கு சப்போர்ட்டே தவிர மக்களோட சப்போர்ட் இல்லை. அது சொந்த ஊர் மதுரைக்கு அந்த அம்மா போஸ்டர் அடிச்சு ஒட்டுச்சு, நான் வந்து ஊர்வலமா போறேன்னு பத்து பேர் கூட இல்லை, ஒரு ஒன்பது பேர் இது செட் பண்ண ஒன்பது பேர் வந்து வந்திருந்தாங்க, சரிங்களா? அவ்வளவுதான். ஆனா இந்த அம்மா உள்ளுக்குள்ள தான் சவை பண்ணணும், ஒவ்வொரு நாளும் காசு உழைக்கணும், தான் மட்டும் பேசப்படணும்ன்றதுக்காக கமருதீனை வந்து பிடிச்சாங்க. பொய்யா ஒரு காதல் என்ற மாதிரி நடிச்சாங்க. அதுவும் கேவலமான விடயங்கள், அருவருக்கத்தக்க வார்த்தை விடயங்கள், அருவருக்கத்தக்க விடயங்கள், இதெல்லாம் தமிழ் ஷோல இல்லாத அளவுக்கு அசிங்கங்கள் இந்த பார்வதி என்ற அந்த நபர் அந்த காதல் என்ற பேர்ல பார்வதி கமருதீன் பண்ணார்கள் அசிங்கங்கள். பல தாய்மார்கள் பல பெண்கள் டிவி ஆஃப் பண்ணார்கள் இந்த ரெண்டுமே இந்த ஃப்ரேம்ல வரைக்குள்ள, சரியா? கனடால இருக்கிறவங்க யூகேல இருக்கிறவங்க கூட இதைத்தான் பண்ணார்கள். நான் ஏன் கனடா யூகே அப்படின்னு சொன்னேன்னா, அவங்க வந்து ஒரு வெளிநாட்டு கல்ச்சர்ல இருந்தா கூட அவங்க தமிழர்கள் என்ற ரீதியில இந்த விடயங்கள் எந்த தமிழர்களுக்கும் பிடிக்கல.
எந்த தமிழ் கலாச்சாரத்துல ஊறி போனவர்களுக்கும் இவர்கள் பண்ணது பிடிக்கல. சரியா? அந்த தமிழ் கலாச்சாரத்தை விடுங்க, ஈவன் மாடர்ன் கலாச்சாரத்துல இருக்கவங்களுக்கு கூட இவங்க வந்து பண்றது போலித்தனமா இருந்தது, அசிங்கமா இருந்தது, பார்க்க விருப்ப வெறுப்பா இருந்தது. அப்படி வந்து சொன்னவர்கள் பலர். ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள பிக் பாஸ்லயே செருப்படி வாங்கினதான் இந்த கம்மு பார்வா, இந்த கேவலமான போலி காதல் நாடகம். வெளியில ரெட் கார்டை கொடுத்து துரத்திட்டாங்க போ வந்து. சரியா? அப்ப வெளியில வந்ததுக்கு அப்புறம் இது திரும்ப காசை கொடுத்து அந்த வாழ்க்கை கொடுத்த பிச்சை போட்ட ஷோவுக்கு எடுத்த விஜய் டிவியை பத்தி, விஜய் சேதுபதி அண்ணாவை பத்தி தப்பா பேசுறதுக்கு எகெயின் பிஆர் செட் பண்ணி பயங்கரமா நாடகம் பண்ணிச்சு. நடுவுல என்னன்னா விஜய் டிவிட்ட இந்த ரெட் கார்டை திரும்ப எடுத்துருங்க, விஜய் சேதுபதி சேரை எடுக்க சொல்லுங்க அப்படின்னு கெஞ்சிச்சுது. ஆஹ் அவங்க வந்து ரெட் கார்டு எடுக்க முடியாது, வேணும்னா ஃபினாலேக்கு வா அப்படின்னு வந்து பாவம் பாட்டு கூப்பிட்டாங்க. வரைக்குள்ளையும் இது வந்து பிஆர்ட்ட சொல்லி டிவி கெஞ்சி எடுத்ததுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஏதோ அசிங்கம் எல்லாம் பண்ணிச்சு. வெளியில வந்ததுக்கு அப்புறம் அந்த மாலை மாத்துற மாதிரி ஒரு கேவலம், அந்த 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 கமருடீனோட வாழ்க்கையை திரும்ப அழிக்கணும்ன்றதுக்குள்ள திரும்ப ஒரு நாடகம், காதல் கீதல், ஒரு மண்ணுமே இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. சரியா? அப்ப இதெல்லாம் வந்து பண்ணியுமே எந்த பட வாய்ப்பும் வரல, எந்த கம்பெனியும் கால் பண்ண இல்லை. சரிங்களா? ஏன்னா தெரியும், பார்க்க நல்லாவே இல்லை, அசிங்கமா இருக்கு, பொய்யா இருக்கு, மக்களிடம் ஆதரவு இல்லை. இதுதான் டிஃபரெண்ட். உண்மையா மக்கள், உண்மை மக்கள் கொண்டாடின கவிலியாவா இருக்கட்டும், பாவ பாவனி அமீர் அவர்களா இருக்கட்டும், அது மக்களோட சப்போர்ட் உண்மையா இருந்துச்சு. ஒரு பக்கம் கவிலியா அவங்ககிட்ட எதுவும் இல்லை, ஒரு போலியா ஒரு பின்பம் வெளியில மக்களால கொண்டாடப்படுது ஒரு பக்கம், ஆனா பயங்கரமான மக்கள் சப்போர்ட். இன்னொரு பக்கம் பாவ அமீர், பாவனி மேம் அவர்கள், அமீர் அண்ணா அவர்கள், அவங்க ரியலாவே அவங்களுக்கு அந்த ஒரு லவ் இருந்துச்சு, வெளியிலையும் அந்த மக்கள் உண்மையா கொண்டாடினார்கள். ஆனா இங்க என்ன அப்படின்னா ரெண்டுமே ஃபேக்கு, கமருடினும் ஃபேக்கு, பார்வதியும் ஃபேக்கு. இதுல எது பயங்கரமான டுபாக்குருன்னா பார்வதி. சரி, அப்ப அந்த மக்கள் என்ன முட்டாள்களா, அறிவில்லையா? எத்தனை பேரை பார்த்துருக்கோம்? ஆ ஸோ அப்ப அதனாலேயே மக்களிடம் இருந்து இதுகளுக்கு ஒரு சொட்டு சப்போர்ட் இல்லை, சப்போர்ட்டே இல்லை. அப்ப இதுல வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம்ல போட்டா கூட ஒரு பத்து பேர் உண்மையான வியூ வந்து வராது. செட் பண்ணப்பட்ட போலி வியூ வேணும்னா வரலாம், போலி லைக் வேணும்னா வரலாம். அது வந்து எல்லாருக்குமே தெரியும், யாருமே கண்டுக்கல. அப்ப பல பேர் கழுவி ஊத்துறாங்க, ரெட் கார்டை வாங்கி நீ திருந்தலையா, ஆ எப்பதான் திருந்த போற, காசு இருக்குன்றதுக்காக இப்படி போலியா லைக் போலியா வியூ எப்ப பண்ணி எப்ப நிப்பாட்ட போற அப்படின்னு பல பேர் கேட்கறாங்க. இன்னைக்கு ஒருத்தங்க ஆர்டிகளை போட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்து போட்டுதான் கமருடின் திருந்தினாரான்னு தெரியல. கிடைக்கப்படுற தகவலின்படி இந்த பார்வதியோட போலி காதல் நாடகத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலா கமருடினுக்கு ரெக்கார்ட் கிடைச்சதே இந்த பார்வதியால தான். பார்வதியோட பிளானு கமருடினை தூண்டி அவரை ரெக்கார்டை வைக்க கொடுக்க வச்சு போட்டு தான் ஒரு நாடகத்தை போட்டு கமருடினோட ஃபேன்ஸை சப்போர்ட் எடுத்து ஓட்டு எடுப்போம்ன்றதா அந்த மாட நாடகம். ஆனா அங்க நின்னது யாரு? மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா ரெண்டையும் துரத்தி விட்டார் பிடிச்சு. சரியா? சோ இதுதான் நடக்குது மக்களே. கமருதீன் வாழ்க்கையில இனியாவது நல்லா ஒரு நல்ல வழியில போகணும் அப்படின்னா நல்ல உண்மையான மக்களோட சப்போர்ட்டை நீங்க ஏன் பண்ணணும்னா, ஒரு பக்கம் திவ்யா மேம் இருக்காங்க, அரோரா மேம் இருக்காங்க, சரிங்களா? இன்னைக்கு அந்த கார்ல ஒரு வீடியோ போட்டீங்கல்ல, அங்க அந்த கூட்டத்தோட கண்டினியூ பண்ணுங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிங்களா மக்களே? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.